அறிவில்லாதவன் அழிவான். ஒரு சிறிய கிராமத்தில் இருவர் நண்பர்கள் வாழ்ந்தனர். ஒருவன் புத்திசாலி, மற்றொருவன் அறிவில்லாதவன். அவர்கள் எப்போதும் சேர்ந்து வேலை செய்தனர். ஆனால் அறிவில்லாதவன் எப்போதும் தன் சொந்த முடிவுகளை எடுத்து தவறுகள் செய்து வந்தான். ஒரு நாள் அவர்கள் காடு வழியாக பயணம் செய்தனர். திடீரென ஒரு பெரிய ஆற்றைச் சந்தித்தனர். அந்த ஆற்றில் நீர் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. புத்திசாலி நண்பன் சொன்னான், நாம் பாலம் கட்டி கடப்போம், அது பாதுகாப்பாக இருக்கும். யூட். ஆனால் அறிவில்லாதவன் சிரித்துக் கொண்டு, அடா, இது என்ன பெரிய விஷயம்? நான் நீந்தி கடந்து விடுவேன் என்றான். அவன் தன் ஆடைகளை கழற்றி நீந்தத் தொடங்கினான். ஆரம்பத்தில் எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் நடுவே சென்றதும் ஒரு பெரிய சுழல் நீரில் அவனை இழுத்துச் செல்லத் தொடங்கியது. அவன் பயந்து கூச்சலிட்டான். புத்திசாலி உடனே ஒரு மரக்கட்டையை எறிந்து அவனை மீட்டான். அவனை கரையில் இழுத்து கொண்டு வந்தான். அறிவில்லாதவன் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். அன்று முதல் அவன் உணர்ந்தான், அறிவில்லாமல் செயல் செய்வது ஆபத்தானது என்று. அவன் தன் தவறை ஒப்புக்கொண்டு இனிமேல் எந்த செயலையும் சிந்தித்து செய்வேன் என்று முடிவு செய்தான். பழமொழி: அறிவில்லாதவன் அழிவான். அர்த்தம்: அறிவு இல்லாதவன் எவ்வளவு வலிமையோ செல்வமோ இருந்தாலும் அவன் தவறான முடிவால் அழிவைச் சந்திப்பான். பொருள்: செயலுக்கு முன் சிந்தி, அறிவுடன் நடந்தால் வாழ்வு பாதுகாப்பாகும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.